150 ரூபாயை பாக்கெட்டில் இருந்து சுருட்டிவிட்டு 50 ரூபாய்க்கு உலகின் கொடூரமான ஸ்கெட்சை போட்ட குற்றவாளிகள். நண்பனின் உயிரை பறித்தது போல் மளிகை கடைக்காரரையும் பறித்த பதை பதைக்க வைக்கும் சம்பவம். போலீசில் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக மூளையை பயன்படுத்தி போட்ட மாஸ்டர் பிளான் ஸ்கெட்சை கிளைமேக்ஸில் அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு ஓர் ட்விஸ்ட் கொடுத்து கண்டுபிடித்த போலீசாரின் சம்பவம் என்ன நடந்தது இந்த காணொலியில் விரிவாக காணலாம். kanniyakumari மாவட்டம் நாகர்கோவில் வைத்தியநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் தான் 45 வயதான வேலு என்பவர். இவர் அப்பகுதியில் மளிகை கடை வியாபாரம் செய்து வருகிறார். இந்த ஒரு சூழலில் திடீரென்று அவர் சடலமாகவும் நேற்று மீட்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரணை கொண்ட நிலையில் அடுத்தடுத்து அதிர்ச்சிகரமான தகவலும் வெளியானது. ஆம், அவர் கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு செல்லும் போது அவரை யாரோ வழிமறித்து கல்லால் தாக்கிவிட்டு அவர் உயிரை பறித்ததும் தெரிய வந்தது. மேலும் அவரது உடலை பெட்ரோல் ஊற்றி எரித்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் 5 தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக விசாரணையும் மேற்கொண்டனர். அப்போது வேலுவின் உயிரை பறித்தது யார் என்பதும் தெரிய வந்தது. ஒரு கும்பல் தான் அதை செய்ததும் தெரிய வந்தது. மேலும் சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதன் அடிப்படையில் 26 வயதான சுதன் தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. மேலும் அவரை கைது செய்து போலீசார் அவரிடம் விசாரணையும் செய்தனர். அப்போது அடுத்தடுத்து பகீர் தகவல்கள் காத்திருந்தது. ஆம், வேலு தனது கடையை மூடிவிட்டு வீட்டுக்கு செல்லும் வழியில் அவரை சுதன் தடுத்து நிறுத்தியதும் தெரிய வந்தது. மேலும் அவரிடம் பணம் கேட்டதாகவும் கூறப்படுகிறது. முக்கியமாக மது அருந்தத்தான் அவர் பணம் கேட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்போது வேலு பணம் தர மறுத்ததாகவும் மேலும் பாக்கெட்டில் இருந்த பணத்தை வலுக்கட்டாயமாக சோதனை செய்து பார்த்தபோது அப்போது அவரிடம் 150 ரூபாய் இருந்ததாகவும் அதை எடுத்துவிட்டு அவர் தப்ப முயன்றதாகவும் கூறப்படுகிறது. அப்போது நடந்த ஒரு சம்பவத்தில் தான் கல்லை தாக்கி அவர் உயிரை பறித்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் போலீசில் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இருசக்கர வாகனத்தோடு சேர்த்து வேலுவின் உடலை பெட்ரோல் ஊற்றி எரித்ததும் தெரிய வந்தது. இதற்காக 50 ரூபாயை எடுத்து பெட்ரோல் வாங்கி வந்ததும் தெரிய வந்துள்ளது. இந்த ஒரு சம்பவம் தான் தற்போது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் அவரை குறித்த தகவல்களும் அடுத்தடுத்து வெளியாகியுள்ளது. ஆம், சுதன் என்பவர் அடிதடி, திருட்டு வழக்கு போன்றவைகளில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. மேலும் 4 ஆண்டுகளுக்கு முன்பு நண்பருடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக நண்பனையே கல்லை தூக்கி போட்டு உயிரை பறித்ததும் தெரிய வந்தது. அதே போல்தான் இப்போது மளிகை கடைக்காரரின் உயிரையும் பறித்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசாரிடமிருந்து அவர் தப்ப முயன்ற போது அவரை போலீசார் விடாபிடியாக கைதும் செய்ய பார்த்துள்ளனர். அப்போது அவர் கீழே விழுந்ததில் கை கால்களில் காயம் ஏற்பட்டதாகவும் தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு சம்பவம் தான் தற்போது தமிழ்நாட்டை உலுக்கும் அளவுக்கு பேரதிர்ச்சி சம்பவமாக மாறியுள்ளது.